Hi friends, welcome to பைந்தமிழ் T N P S C Academy. இப்போ நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா சில அலுவலக கலைச்சொற்கள், நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள். இப்போ அலுவலக சொற்கள் அதை வந்து எப்படி நாம் தமிழாக்கம் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ ரெக்கார்ட் அப்படின்னா ஆவணம், ஃபைல் கோப்பு, ப்ரோனோட் ஒப்புச்சீட்டு, டெலிகேட் பேராளர், ப்ரொஃபோசல் அப்படின்னா கருத்துரு, லம்சம் திரட்சி தொகை, லஞ்சம் கையூட்டு, டிசைன் அப்படின்னா வடிவமைப்பு, செக்ரட்டரி செயலர், மேனேஜர் மேலாளர், சாம்பியன் அப்படின்னா வாகைச்சூடி, புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு, ரசீது பற்றுச்சீட்டு, ஃப்ரீ கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி, விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்புச்சீட்டு. Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.